ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்றுவோம். டீ குடிப்பதால் என்னென்ன கேடுகள் எல்லாம் வருகிறது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். டீயில் 13 பூச்சிக்கொல்லிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. டீ குடித்தால் கேன்சர் வருவதாக சொல்லப்படுகிறது. டீ குடித்தால் சோர்வு அதிகமாக வரும் என்று சொல்லப்படுகிறது. இவற்றை பற்றி முழுமையாக பார்ப்போம், தொடர்ந்து பாருங்கள். டீ என்பது 13 பூச்சிக்கொல்லிகள் அவற்றில் கலந்திருப்பதாக டாக்டர் சுனிதா நாராயணன் சொல்லியிருக்கிறார். டாக்டர் சுனிதா நாராயணன் யார் என்றால், டெல்லியில் சில ஆண்டுகளுக்கு முன்பு பெப்சி, கொக்கோ கோலா இவற்றில் பூச்சிக்கொல்லிகள் இருப்பதாக ஆராய்ச்சி செய்து ஒரு கட்டுரையை ஹிந்து பேப்பரில் வெளியிட்டிருந்தார். அவர்தான் டாக்டர் சுனிதா நாராயணன். அவர்தான் சொல்லியிருக்கிறார், எவ்வளவு பெரிய உயர்ந்த ரக தேயிலையாக இருந்தாலும் காஃபியாக இருந்தாலும் அவற்றில் 13 பூச்சிக்கொல்லிகள் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். அதற்கான லிங்க் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவற்றை பார்த்து நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். சூடான தேநீர் அருந்துவதால் நமக்கு கேன்சர் வருகிறது. இவற்றை அமெரிக்கா புற்றுநோய் சங்கம் சொல்லியிருக்கிறது. 60 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை செல்சியஸ் என்ற அளவுகளால் சொல்வோம். 60 டிகிரி செல்சியஸுக்கு மேல் இருக்கக்கூடிய சூடான அந்த டீயை நாம் குடிக்கும்போது நமக்கு புற்றுநோய் 90% வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அமெரிக்கா புற்றுநோய் சங்கம் சொல்லியிருக்கிறது. இவை உண்மைத்தன்மையா என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் புதிய தலைமுறை நியூஸ் சேனலில் வந்திருக்கிறது. அந்த லிங்கையும் கீழே கொடுத்திருக்கிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சூடான டீயை நாம் குடிக்கும்போது நமது மெல்லிய இந்த தொண்டைக்குழி வழியாக அவை இறங்குகிறது. அதிக அந்த சூடு தாங்க முடியாமல் இந்த திசுக்கள், அதாவது செல்கள் என்று சொல்லக்கூடிய இந்த திசுக்கள் அந்த சூட்டை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவை அந்த செல் இறந்து விடுகிறது. அவைதான் புற்றுநோயாக மாற வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவில் மட்டும் ஒரு நிமிடத்திற்கு 2 புற்றுநோய் நோயாளிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த டீயை நாம் எதற்காக அருந்துகிறோம் என்று சற்று உன்றிப்பாக கவனித்தீர்கள் என்றால், நமக்கு சோர்வு வரும்போது புத்துணர்ச்சி வேண்டும், தலைவலி இருக்கிற மாதிரி இருக்கு, டீ குடிச்சா சரியாயிரும், அப்படிதான் நாம் நினைத்து டீயை குடிக்கிறோம். அப்படி குடிக்கும்போது சில நாட்கள் ஆனவுடன் அதே நேரத்தில் நீங்கள் டீயை குடிக்கவில்லை என்றால் தலைவலி வந்துவிடும். அதுதான் இந்த டீயினுடைய குணாதிசயம். தலைவலி ஏற்படுகிறதே என்று நீங்கள் டீ குடித்தீர்கள், ஆனால் அவற்றை குடிக்காமல் இருப்பதால் தலைவலியை உருவாக்கி விடுகிறது. அது ஒரு மாயை. ஒரு 10 நிமிடம் உங்களை புத்துணர்ச்சியாக இருப்பது போல் உருவாக்கும், திரும்ப நீங்கள் சோர்வாகி விடுவீர்கள். இவற்றை ஆனந்த வாழ்வியல் என்ற சித்தர் அருமையாக சொல்லியிருக்கிறார். டீ நமக்கு தேவையே இல்லை, அவை நாம் அருந்தக்கூடிய பானமே இல்லை என்ற அதிகமாக சொல்லியிருக்கிறார். டீக்கு பதிலாக நாம் மற்ற பழைய இந்த இஞ்சியை யூஸ் பண்ணி டீ போட்டு குடிக்கலாம். சுக்கு மல்லி இவற்றையெல்லாம் பயன்படுத்தி மாங்கொட்டையை காயை வைத்து அவற்றிலிருந்து டிக்காசன் எடுத்து அவற்றில் துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கிறது, அது நல்லது. இப்படி மாங்கொட்டை, மா இலையை கூட நாம் டிக்காஷன் எடுத்து அவற்றை டீயாக போட்டு குடிக்கலாம். நவாப்பழ கொட்டை அவற்றை காய வைத்து அவற்றை பொடி செய்து அவற்றிலிருந்து காஃபி எடுத்து நாம் குடிக்கலாம். இப்படி மாற்று வழியை நாம் தேடிக்கொள்ள வேண்டுமே தவிர இந்த டீயை கட்டி அழுக வேண்டாம். நமது முன்னோர்கள் எல்லாம் காலையில் எழுந்தவுடன் நீராகாரம்தான் குடித்தார்கள். யாரும் அன்றைய காலகட்டங்களில் டீ குடிக்கவில்லை. எனவே டீ சோர்வை ஏற்படுத்துகிறது, கேன்சரை உருவாக்குகிறது. அவற்றில் 13 பூச்சிக்கொல்லிகள் இருக்கிறது. எனவே இந்த டீயை நாம் மறந்து விடுவோம். எந்த குழந்தையும் எனக்கு டீ வேண்டுமம்மா, காஃபி வேண்டுமம்மா என்று சொல்வதில்லை. நீங்கள் தான் அவற்றை கொடுத்து பழக்கப்படுத்துகிறீர்கள். எனவே டீ என்பது நாம் அருந்தக்கூடிய ஒரு பானம் அல்ல என்பதை புரிந்து கொண்டு டீயை நீங்கள் மறக்க வேண்டும். டீக்கு பதிலாக மற்ற என்னென்ன தேநீர் குடிக்க வேண்டும் என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.